எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல், முதல்வர் மு க ஸ்டாலின் தான் பொறுப்பு. அண்ணாமலை வெளியிட்ட திடுக்கிடும் தகவல். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இந்த ஆண்டு பணி நியமனங்கள் செய்யப்பட்டன. இதற்காக அண்ணா பல்கலை சார்பில் எழுத்து தேர்வும் நடத்தப்பட்டது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த பணி நியமனத்தில் மாபெரும் ஊழல் நடந்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பணி நியமனம் பெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேரில் நூற்றி ஐம்பது பேர் தலா இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்து அரசு வேலை பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளின் பெயர்கள் அடங்கிய ஆதாரங்களுடன் விசாரணை நடத்த கோரி தமிழக போலீசாருக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை அனுப்பியுள்ளது அமலாக்கத்துறை. மேலும் லஞ்சம் மூலம் வசூலிக்கப்பட்ட பணம் ஹவாலா முறையில் பல இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதில் பல முக்கிய அரசியல்வாதிகளும் உயர் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கும் அமலாக்கத்துறை, இதற்கு மூளையாக செயல்பட்டவர்களின் விவரங்கள், ஊழல் எவ்வாறு செய்யப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் அடங்கிய இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்க ஆவணங்களையும் காவல்துறைக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் இந்த ஊழல் விவகாரம் குறித்து சில திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை இதுகுறித்து தெரிவிக்கையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஒன்றன் பின் ஒன்றாக ஊழல்களுக்கு உடந்தையாக மாறியிருக்கிறது. அமலாக்கத்துறை இப்போது மற்றொரு பெரிய மெகா ஊழலை அம்பலப்படுத்தி இருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு நியமனங்கள் நடைபெற்றுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணி நியமனத்தில் தலா முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் என மொத்தம் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பதவிகளுக்கு விண்ணப்பித்த ஒன்று புள்ளி பன்னிரண்டு லட்சம் பேர்களில் கடினமாக படித்து விடாமுயற்சியுடன் தயாராக இருந்த ஆயிரக்கணக்கான தகுதியான இளைஞர்களுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முடியாமல் மறுக்கப்பட்டன. திமுக அரசின் தீராத பேராசை இளைஞர்களின் கனவுகளையும் ஆசைகளையும் நசுக்கியது. முறைகேடாக பணி நியமனம் பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறைக்குள் ஆழமாக வேரூன்றிய ஊழல் மோசடியை அமலாக்கத்துறை அடையாளம் கண்டுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தின் வங்கி மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணையின் போது தெரியவந்துள்ளது. திமுக அரசின் கீழ் நடந்த பெரிய மோசடிகள் மற்றும் முறையான ஊழல்கள் மீண்டும் மீண்டும் அம்பலப்படுத்தப்படுவது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினர் உடனடியாக பொறுப்பு ஏற்க வேண்டும். நீதித்துறை மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இதுவே மோசடிக்கு காரணமானவர்கள் பொறுப்பேற்கப்படுவதையும் தமிழக மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படுவதையும் உறுதி செய்ய முடியும்.